Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர்.
பரிசுத்தர், பரிசுத்தர், தேவனாகிய ஆண்டவர்,
வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா.
பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா.
உன்னதமே உங்களுக்கு ஓசன்னா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த இடத்துல எங்களை கூட்டி இப்படி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
அப்பா, எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்து தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
அப்பா, உம்முடைய வல்லமை உள்ள பிரசன்னத்தினாலே எங்கள் நீர் இந்த வேளையில மூடி மறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
அப்பா, அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Yes, Lord, amen. நன்றி ஆண்டவரே,
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
மனதில நிறைவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
வீட்டிலே நிறைவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி நன்றி ஆண்டவரே,
வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
வேலையில மகத்துவத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம்.
Yes, Lord.
ராஜா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம்.
ராஜா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Yes, Lord. Hallelujah, hallelujah.
அப்பா, இந்த ஜெப வேளை, ஜெப இடம், ஜெபத்தின் வார்த்தைகள் எல்லாத்தையும் உம்முடைய பாதத்திலே தருகிறோம். தேவரீருடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தமாக்கி கொடுங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Amen, Lord. Hallelujah, hallelujah.
அப்பா, நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நீர் எப்பொழுதும் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே.
Yes, Lord.
நீர் எங்களுக்கு வெளியே இருக்கிறதில்லை, நீர் எங்களுக்கு உள்ளே இருந்து ஆண்டவரே எங்களை காண்கிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
அதனாலே ஜீவனுள்ள காலம் மட்டும் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen.
S, ஆமென் ஆண்டவரே. உம்மை தேடுகிற உணர்வுள்ள மனிதன் எவரேனும் உண்டோ என்று நீங்க தேடுகிறீங்க ஆண்டவரே.
Amen.
எஸ், நாங்கள் உம்மை கருத்தாய் தேடுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
காலையிலே தேடுகிறோம் ஆண்டவரே, மதிய வேளையில தேடுகிறோம் ஆண்டவரே, ராத்திரி வேளையில தேடுகிறோம் ஆண்டவரே.
Amen.
எஸ், தேவரீரோடு, எஸ் Lord, தேவரீரோடு ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
எஸ் லார்ட், தேவரீரோடு வாழ்ந்திருக்கிற கிருபையை ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Amen. Yes, Lord. நன்றி ஆண்டவரே.
தம்மை தேடும் உணர்வுள்ளவன் தரணியில் எவரேனும் உண்டோ? தம்மை தேடும் மணி உணர்வுள்ளவன் தரணியில் எவரேனும் உண்டோ? கர்த்தரேசு காண்கின்றார், கர்த்தரேசு காண்கின்றீர், கருத்தாய் உம்மை தேடுகிறோம், கருத்தாய் உம்மை தேடுகிறோம். காண்கின்ற தேவன் நம் தேவன், காலமும் உம்மையே துதிக்கின்றோம். காண்கின்ற தேவன் நம் தேவன், காலமும் உம்மையே வணங்குகின்றோம். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், உம்மை தேடும் உணர்வுள்ளவன் இதோ நாங்கள் இருக்கின்றோம். உம்மை தேடும் உணர்வுள்ளவர் இதோ நாங்கள் வருகின்றோம். கர்த்தாவே எம்மை காண்கின்றீர், கர்த்தாவே என்னுள்ளம் காண்கின்றீர், கருத்தாய் உம்மை தேடுகிறோம், கருத்தாய் உம்மை தேடுகிறோம். ஆமென் ஆண்டவரே. உம்மை கருத்தாய் தேடுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை கருத்தாய் தேடிக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை தேடுகிறவன் யாரேனும் உண்டோ என்று ஆண்டவரே நீர் கேட்கிறதுனால ஆண்டவரே, இதோ எங்களை நாங்கள் உம்மிடத்திலே தருகிறோம் ஆண்டவரே. உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கொள்கைகளை தேடுகிறோம் ஆண்டவரே. அதை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கும்படியான ஞானத்திற்காக எங்களை தேடுகிறோம் ஆண்டவரே. எஸ், உம்மை தேடி ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்திலே வைத்து ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் மாறும்படியாய் உம்முடைய பிரசன்னத்தை தேடுகிறோம், உம்முடைய கொள்கைகளை நாடுகிறோம், அதன்படி நடக்க வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவர். உம்மை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவரே எங்களுக்கு தந்திருக்கிறதாய் ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு உணர்வை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் தேவரீரை தேடுகிறோம், தேவரீருக்கு சா பிரியமான காரியங்களை நாங்கள் செய்ய வாஞ்சிக்கிறோம் என்கிற ஒரு உணர்வை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஆனாலும் எங்களுடைய இருதயத்தை நீங்க பார்க்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய இருதயத்தை நீங்க பார்க்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை கருத்தாய் தேடுகிறோம் ஆண்டவரே. உம்மை காருண்யத்தோடு தேடுகிறோம் ஆண்டவரே. எஸ், உம்மை முழு விருப்பத்தோடு தேடுகிறோம் ஆண்டவரே. உம்மை தேடுகிற உணர்வுள்ளவர் இதோ நாங்கள் வருகின்றோம். உம்மை தேடுகிற உணர்வுள்ள மனிதராய் நாங்கள் வருகின்றோம். கர்த்தாவே எம்மை காண்கின்றீர், கர்த்தாவே எம்மை காண்கின்றீர், கருத்தாய் உம்மை தேடுகிறோம், கருத்தாய் உம்மை தேடுகிறோம். காண்கின்ற தேவன் எங்கள் தேவன், காலமும் உமையே துதிக்கின்றோம். காண்கின்ற தேவன் எம் தேவன், காலமும் உமையே துதிக்கின்றோம். எஸ் ஹோலி லார்ட், ஆமென். நன்றி ஆண்டவரே. எஸ், நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். நன்றி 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 ஆண்டவரே. எஸ், உம்மை தேடுகிற உணர்வை நீர் எங்களுக்கு தருகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹ- ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம். Hallelujah. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Hallelujah. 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 A reading from the scripture of Prophet Jeremiah, chapter fifteen, verse twenty.
And I will make you
And I will make you
to this people
to this people
a fortified wall of bronze.
a fortified wall of bronze.
They will fight against you,
They'll fight against you,
but they shall not prevail over you.
but they shall not prevail over you.
For I am with you
For I am with you
to save you
to save you
and deliver you,
and deliver you,
says the Lord.
says the Lord. நான் உன்னை
நான் உன்னை
அவர்களுக்கு முன்
அவர்களுக்கு முன்
வலிமை வாய்ந்த
வலிமை வாய்ந்த
வெண்கலச் சுவராக்குகிறேன்.
வெண்கலச் சுவராக்குகிறேன்.
அவர்கள் உனக்கு எதிராய்
அவர்கள் உங்களுக்கு எதிராய்
போராடுவார்கள்,
போராடுவார்கள்,
ஆனால்
ஆனால்
உன்மேல்
உன்மேல்
வெற்றி கொள்ள மாட்டார்கள்.
வெற்றி கொள்ள மாட்டார்கள்.
ஏனெனில்
ஏனெனில்
உன்னை விடுவிக்கவும்
உன்னை விடுவிக்கவும்
உன்னை காக்கவும்
உன்னை காக்கவும்
நான் உன்னோடு இருக்கிறேன்
நான் உன்னோடு இருக்கிறேன்
என்கிறார் ஆண்டவர்.
என்கிறார் ஆண்டவர்.
Lord, thank you so much for this amazing scripture today. Yes, Lord, it's precious, it's amazing, it's so much so heartwarming because of your words.
Amen. Amen.
You have made us a fortified wall of bronze. Yes.
Amen.
Though this is a word uttered to Jeremiah to reassure his calling, Lord, we take it for ourselves. You have made us a wall of bronze, a fortified wall of bronze, and they fight against us.
Amen.
You know, Lord. Maybe we do not know how far they are fighting against us. Lord, you know that if they fight or not, if they are trying to destroy or not, they fight against us, but they shall not prevail, because we believe that the Lord God is with us, as the scripture promises us today.
Yes, Lord.
You are with us and you are to save us and you are delivering us. Lord God, thank you so much for the amazing word, because you are saving us, because you are protecting us, because you are delivering us, and all the more you are with us, you are inside us, Lord.
Amen.
Thank you, Master.
Yes, Lord.
Thank you, Master. This makes us much more stronger and ask the ask them to face whatever the situation that they may bring in, Lord. Our Father, we thank you.
Amen.
Let help us to realize that we are a fortified wall of bronze, made of God, sent by God, in order to build the kingdom of the God on earth.
Amen.
Amen. நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த மேன்மை தங்கின வசனத்தை தந்து நீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ், அவர்களுக்கு முன்பாய் ஆண்டவரே நீர் எங்களை வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்கி வைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நீர் எங்களை வலிமை வாய்ந்த வெண்கல சுவராய் நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
அவர்கள் எங்களுக்கு எதிராய் போராடினாலும் ஆண்டவரே, எங்களுக்கு அதை குறித்த கவலை இல்லை.
நன்றி ஆண்டவரே.
ஏனெனில் தேவரீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை காக்கவும் எங்களை விடுவிக்கவும் ஆண்டவரே, எங்களுக்குள்ளா இருந்து எங்களை நடத்துகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய வசனம் இப்படித்தானே சொல்லி இருக்கிறது ஆண்டவரே.
Amen.
ஓ, உம்முடைய சரீரம் தேவரீர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறதினாலே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதினாலே ராஜா, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உமக்குரிய ஆலயம் ஆண்டவரே வெண்கல சுவரிலே பணிந்ததென்று அறியப்பட்டு ஆண்டவரே, நாங்கள் எவனையும் எதிர்த்து நிற்கிற கிருபையையும் திராணியையும் நீர் தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உலகத்தான் எங்களை பார்த்து விழுந்து போனான் என்று கணிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, தேவரீர் எங்களை எழுச்சியுற பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen.
அவர்களுக்கு வீழ்ச்சியாகவும் உம்முடைய பார்வையிலே நீர் எங்களை எழுச்சியாகவும் வைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
நன்றி ஆண்டவரே.
Yes Lord, உம்முடைய பலத்தினாலே நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த காலங்களையும் ஆண்டவரே, நடந்து வருகிற பாதைகளையும் நினைத்து பார்க்கிறேன் ஆண்டவரே.
ஆமென்.
Yes Lord, I remember the ways that you have brought me and the way that I am living today. Yes Lord. And I am more than thankful to you because I do what I am not able to do, and I perform what I am unable to perform, and I prevail, I prevail over the enemies who are much more, much more, much more stronger in their physique and brain.
Amen. Yes, Lord.
Yet, Lord, you have appointed me as a wall of bronze.
Amen.
Yes, amen. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
வெண்கல சுவராய் நீர் எங்களை வனைந்திருக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி எங்களை நடத்துகிறதுனால நன்றி.
நன்றி ஆண்டவரே.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்பா, எங்க உம்மிடத்திலே ஆண்டவரே எங்களை தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
தேவரீர் எங்களை ஆண்டவரே, எஸ், வெண்கல சுவராய் வைக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை காக்கிறதற்காய் நன்றி, விடுவிக்கிறதற்காய் நன்றி.
நன்றி ஆண்டவரே.
நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்படுகிற கிருபையை அப்பா நீங்க தருகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி.
Yes, Lord. Amen.
ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
அப்பா, எங்களுடைய பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம்.
எங்கள் உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களை வெண்கல சுவராய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
அவர்களோடு இருந்து அவர்களை காக்கவும் விடுதலை பண்ணவும் ஆண்டவரே நீங்க செய்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. ஆமென்.
அப்பா, உற்றார் உறவினர்கள் எல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் லார்ட், பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்களை ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே வெண்கல சுவராகவும் ஆண்டவரே எஸ், அவர்களை வைத்து ஆண்டவர் அவர்களை காத்து விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
அப்பா, உடன் உழைப்பாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வேலை செய்கிற நிறுவனத்திற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உற்ற நண்பர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உடன் உழைப்பாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே எஸ் தாங்குவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
நீர் அவர்களுக்கு ஆண்டவரே பாதுகாப்பான வெண்கல சுவராய் இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அவருடைய எல்லா போராட்டங்களிலும் ஆண்டவரே நீர் அவர்களை காக்கவும் விடுதலை பண்ணவும் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ் லார்ட், நாங்கள் எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்மை ஆராதிக்கவும் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கவும் காணவும் விடுதலை வேண்டியும் ஓடி ஓடி வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வழிகாட்டி ஒப்பு கொடுக்கிறோம், வழிகாட்டுகிற குழுமத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் லார்ட், குருக்களை, கன்னியர்களை, வேதியர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
வேதத்தை கையிலேந்தி ஜெபிக்கிற, உபவாச உபதேசிக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
மேய்ப்பர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
நீர் அவர்களை வெண்கல தூணாய் வைத்து ஆண்டவரே அவர்களுடைய போராட்டத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பவும் விடுதலை அளிக்கிறவராகவும் இருக்கிறதுனால ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி அவர்களை விடுதலை பண்ணிவிட்டதுனாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே எஸ் பிள்ளைகளை ஆண்டவரே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் அவருடைய குடும்பங்கள் ஆண்டவரே, குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களுக்கு ஆண்டவரே வெண்கல சுவராய் இருந்து சகலத்திலும் தேவரீர் அவர்களை காக்கவும் விடுதலை பண்ணவும் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து ஆண்டவரே நாங்கள் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய வேண்டுதல்களை கேட்பீராக ஆண்டவரே.
Amen, Lord.
ஏற்ற வேளையில நல்ல பதிலை நீங்க தந்து ஆண்டவரே அவர்களை தேற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Amen.
S Lord, எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, இயேசு ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்று தெரிந்தும் ஆண்டவரே அதை எப்படி செய்ய வேண்டும் என்று வகையறியா வகை வகையறியாதிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Yes, Lord.
தேவரீர் அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா வெண்கல சுவராய் நீங்க அவர்களை பாதுகாத்து விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அவர்களுக்கு விடுதலை உண்டு பண்ணி தேவரீர் அவர்களையும் ஆண்டவரே ஜெப சேனையாய் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவர்கள் படிக்கிற வகுப்பறை, நாற்காலி, மேய்ச்சி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, தங்கி இருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
தேவரீர் அவர்களை வெண்கல சுவராய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீர் அவர்களை பாதுகாத்து அவர்களை எல்லாவித போராட்டங்களிலிருந்து விடுதலை பண்ணி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே செய்து அவர்களை விடுதலை பண்ணி விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ் லார்ட், எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, ஆற்றல், நன்மை, ஞானம், வல்லமை, திடம், அனைத்து செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், அகளிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும்
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை அப்பா உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
எஸ், எஸ், எஸ். ஆச்சரியத்தின் நாளாய், அபிஷேகத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், உற்பத்தியின் நாளாய், வளமையின் நாளாய், வனப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் ஆண்டவரே மனரம்மியத்தோடு இருந்து ஆண்டவரே ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற நல்ல கிருபையை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா.
Amen, Lord.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.